நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து மாவிளக்கு அப்படின்னு. அதாவது கோயிலில் போய் மாவிளக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படியான்றது. இப்போ இதெல்லாம் வந்து கேள்விப்படும் போது எல்லோரும் மாவிளக்குன்னா மா மாவை வந்து பிணைஞ்சி விளக்கு வைக்கிறது அப்படின்ற மாதிரி ஜென்ரலாக போயிடுவாங்க. ஆனால் மாவிளக்கு அப்படின்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றது நிறையா பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. நான் இந்த விஷயங்கள் எல்லாமே ஆங்கிலத்திலேருந்து இங்கிலீஷ்லேருந்து தான் கண்டுபிடிக்கிறது. இதுதான் உண்மை கூட. ஏன்னா இந்த மாவிளக்கு அப்படின்றது போய் நம்ம மாவில் மாவை பிணைஞ்சி அதுக்குள்ளே எண்ணெயை ஊற்றி விளக்கு போட்டு வந்துடுறது அப்படின்ற மாதிரி இல்லை. இந்த விளக்கு அப்படின்றது மா அப்படின்றது ரெண்டாக பிரித்து பாருங்கள். மா அப்படின்றது வந்து மிக பெருசு அப்படின்றது, மா மன்னன் அப்படின்றது மா அப்படின்றது, மதருக்கு வரக்கூடிய எம்ஓ அப்படின்றது மா தான். நம்ம ஹிந்தியில் கூட மா அப்படின்றது தாயை குறிக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, மா என்பது மிகப்பெரியது அப்படின்னு, தாய்க்கு மிஞ்சி பெருசு இல்லை அப்படின்றது தான். இந்த மாதிரி மா அப்படின்றது மோனாட்சின்றதில் மோனாட்சி உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய மீனாட்சி அப்படின்றது தான் மோனாட்சி. அந்த இதில் கூட ஃபஸ்ட்டு எழுத்து மா அப்படின்ற வரும். இந்த மான்றது மிகப்பெரிய, மிக பெரிய அப்படின்றது அர்த்தம். அதனால் மாவிளக்குன்றதை நீங்கள் ரெண்டாக பிரித்து தான் அதை பார்க்கணும். சரி, விளக்கு அப்படின்னா என்ன? நம்ம நெருப்பு கொளுத்தி அங்கே விளக்கு அப்படின்றது, விளக்குன்ற பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விளக்குன்றது இருட்டை போக்கக்கூடியது, நம்மளுக்கு ஒளி தரக்கூடியது. விளக்கு பற்ற வச்சிட்டோன்னே அந்த இடத்துல இருக்கிற ஏதாவது ஜந்துக்கள், பெஸ்டிசைடு ஏதாவது நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படியாப்பட்டது இதெல்லாம் வந்து விலகிரும். விளக்கு நீ வந்து மது விளக்கு அப்படின்னா அந்த குடியினால் ஏற்படும் தீமைகள் எல்லாம் விளக்குறது தான் மது விளக்கு. விளக்கு அப்படின்றது தீபம் இல்லை, not only light, அது வந்து everything remove bad K evil action, bad character, wicked person, மந்திர சக்தி, தந்திர சக்தி, இதுங்களெல்லாம் விளக்குறது தான். அதனால் விளக்குன்றது ஒளி தரக்கூடியது அப்படின்றது நம்மளுடைய நம்மக்கிட்ட இருந்து அந்த கெட்ட ஒரு ஆக்ஷன் வ நம்ம அண்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேட் கேரக்டரு, அந்த ஒரு தவறான நடவடிக்கை இருக்கிறது, ஒரு தந்திர மந்திர தந்திரங்களெல்லாம் தீர்க்கிறது தான் விளக்கு. அதனால் இப்போ நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் மா விளக்கு அப்படின்றது இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து வில்லைன், வில்லைன் அப்படின்னு சொல்கிறது. வில்லைன்னா wicked person, bad character, வை வைல்டு ஈவில் ஆக்ஷன் அப்படின்றது. அப்போது இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப துன்பம் இருக்குது, நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் போய் மா விளக்கு அப்படின்னா மாவை எடுத்துக்கிட்டு போய் இவங்க விளக்கு போடுறாங்க. அது உண்மை கிடையாது. அது காமாட்சி விளக்கில் போட்டிருக்கலாம், அகல் விளக்கில் போட்டிருக்கலாம், எதுலனாலும் போட்டிருக்கலாம். ஆனால் மாவிளக்குன்னொடனே இவங்களுக்கு உடனே மாவு ஞாபகம் வந்து அதனால் கொழுக்கட்டை மாவை பிணைஞ்சி அதில் கொண்டு போய் அதாவது எண்ணெயை ஊற்றி அதிலிருந்து விளக்கு போடுறது மாதிரி ஒரு பாவனை ஏற்படுத்திருச்சு. அவ்வளோதானே தப்பா. மாவிளக்குன்றது தன் மிகப்பெரிய தீங்குகளை வரவிடாமல் தடுக்கிறதுக்காக ஆண்டவனிடத்தில் ஒரு பிரார்த்தனை அப்படின்றது. மா அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்னேன், எம்ஓ மா. மா என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிக்கஸ்ட்டு, ஒரு ஹைலி, ஒரு லார்ஜஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்படின்றது மா அப்படின்றது. விளக்கு அப்படின்றது ஆங்கிலத்தில் வில்லைன் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் விளக்கு அப்படின்றத நாம் புரிஞ்சிக்கணும். அது வந்து அதை வந்து கெட்ட நடவடிக்கைகளும் ஒரு தவறான ஆக்ஷனும் ஒரு விக்குடு பர்சன்றது எல்லாருக்கும் தெரியும். விக்குடு பர்சன் யார்? ஒரு த மந்திர தந்திரங்களை செய்கிறவன் விக்குடு பர்சன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட அண்டாமல் இருக்க அது வந்து அதுங்களை நம்ம திரட்டி அது நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் நீக்கி நாம் ஒளி வருவதற்காக ஆண்டவனிடத்தில் பிரார்த்தனைக்கிறது. அதனால் மா விளக்குன்றது யாரும் மாவு மாவை எடுத்துகிட்டு போய் பிணைஞ்சி வச்சு விளக்கேற்றுறதுன்னு இல்லை. மிகப்பெரிய துஷ்ட சக்திகளையும் தீங்கு தீங்கு தீங்குங்களும் நம்மளுடைய அண்டாமல் இருக்கிறதுக்கு, வராமல் இருக்கிறதுக்கு தடுக்க கூட்டி ஆண்டவனிடத்தில் பிரார்த்திக்கிறது அப்படின்றது தான் விளக்கு. அப்படின்னாவே உங்களுக்கு தீபம் அப்படின்றது வெளியில், அதாவது இருட்டை ஒழிக்கக்கூடியது, அறியாமையை நீக்கக்கூடியது, அருள் தரக்கூடியது, ஒரு தீப ஒளி, அதாவது நமக்கு ஒரு நம்பிக்கையை தரக்கூடியது. எங்கேயோ ஒரு வெளிச்சம் தெரியுதுன்ற மாதிரி அந்த வெளிச்சத்தை உருவாக்குறது தான் விளக்கு. அதனால் விளக்குன்றது நாம் வந்து இதெல்லாம் தள்ளி வைக்கிறது தான் விளக்கு.